Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய ஜெயந்தி ரத சப்தமி. அரசு வேலை, உயர்கல்வி, பதவி உயர்வு, நினைத்த வேலை, நினைத்த பதவி கிடைக்க இந்த மூன்று பரிகாரங்கள் செய்தால் போதும், சூரிய பகவானின் அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ரத சப்தமி மிக மிக ஒரு முக்கியமானது சூரிய பகவானுக்கு. ஏன்னா சூரிய பகவான் அவதரித்த தினமான இன்று அவருக்கு பிடித்த இந்த பொருட்களை நீங்கள் தானம் செய்யும் பொழுது அவரது அருள் வந்து உங்களுக்கு முழுமையாக பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த இரண்டு பரிகாரங்களையும் நீங்கள் அது கூடவே செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த வேலையோ பதவியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த ரத சப்தமி அன்று எப்பிறவிலும் உள்ள பாவம் போக்கி வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட எருக்க இலையில் எப்படி நீராடுவது, அந்த நீராடும் நேரம், இதெல்லாம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எந்த கார்டில் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த சூரிய பகவானுக்கு உகந்த ரத சப்தமி அன்று இந்த எருக்க இலை நீராடுவது அப்படின்றது எவ்வளவு முக்கியமோ அதே போல் அன்று வந்து தான தர்மங்கள் செய்வது உங்களுக்கு சூரிய பகவானின் அந்த ஒரு பார்வையை உங்களுக்கு வந்து கொடுக்கும், சூரியனின் அருளையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். சூரிய பகவான் அப்படின்னாலே உத்தியோகத்திற்கு ஒரு அதிபதி, அதாவது அரசு பதவி, அரசு வேலை, அந்த மாதிரி அரசியலில் பெரிய பதவி வகிப்பதற்கு சூரியனின் அந்த பரிபூரண அருள் இருந்தால்தான் நம்மளை வந்து அப்படி வந்து பெரிய பதவிகளில் உயர் பதவிகளில் இருப்பது வந்து முடியும். அப்பேற்பட்ட சூரிய பகவானுக்கு உகந்த இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலம் நீங்கள் வந்து அந்த நினைத்த அரசு வேலையோ உயர்ந்த பதவியையோ நீங்கள் வந்து பெற முடியும். முதலாக என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்க்கியம். அது வந்து சூரிய நமஸ்காரம் சூரியனுக்கு எவ்வளவு பிடிக்குமோ அதே போல் இந்த அர்க்கியம் செய்வது சூரிய பகவானின் அந்த பூரணமான அருளை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அர்க்கியம் அப்படின்னா இந்த செம்பு பாத்திரம். ஏன்னா செம்பு வந்து சூரிய பகவான் பரிகாரங்களுக்கு செய்வதற்கு உகந்த ஒரு பொருள். ஏன்னா அந்த சிகப்பு நிறம் சூரியனுக்கு உகந்த ஒரு பொருள். அதனால் இந்த செம்பு பாத்திரத்தில் தான் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும். இதை தானமாக கொடுத்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் வந்து கிடைக்கும். இதற்கு வந்து அந்த காப்பர் செம்பு முழுவதும் நீங்கள் வந்து தண்ணி, சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதில் நீங்கள் சிவப்பு நிற பூக்கள் வைத்து மஞ்சள் குங்குமம் போடலாம். அந்த மாதிரி போட்டுட்டு இது மாதிரி ஒரு தாம்பாளம் வீட்டிலேயே நம்ம செய்வது எப்படி அப்படின்றதுக்காகத்தான் இது. இந்த மாதிரி ஒரு தாம்பாளத்தை எடுத்து இதற்கும் வந்து நீங்கள் அந்த பிளேட்டும் செம்பிலே நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்துச்சுன்னா இந்த க செம்பில் வச்ச நீரை அந்த துளசி செடிக்கு விடுவ விடலாம். அதுதான் வந்து அர்க்கியம். இந்த மாதிரி அந்த நம்ம நீர்லேயே விடுவாங்க, நம்ம இதெல்லாம் பார்த்துருப்போம். இந்த மாதிரி விடுறது சூரிய பகவானின் அருளை பரிபூரணமாக உங்களுக்கு கொடுக்கும்.
இதை வந்து பதினோரு முறை விடலாம். அல்லது ஒரே ஒரு முறை ஓம் சூர்யாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த செம்பில் இருக்கக்கூடிய நீரை அந்த தாம்பாளத்தில் நீங்கள் பதினோரு முறை விடுங்கள். அல்லது ஒரே ஒரு முறை அப்படியே விட்டால் கூட போதும். அது இல்லைன்னா துளசி செடியில் விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு அந்த சூரிய பகவான் உங்கள் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை கொடுப்பார். இதற்கு பெயர் அர்க்கியம் அப்படின்றது அர்த்தம். இதை வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறுமே காலையில் குளித்து விட்டு சூரிய பகவானை பார்த்து சூரியன் அந்த விழுகின்ற இடத்தில் இது மாதிரி செய்து வந்தாலே உங்களுக்கு நிச்சயம் அந்த அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கோமாதாவுக்கு நம்ம வந்து தானம் கொடுக்க வேண்டும். இந்த கோமாதாவில் மும்மூர்த்திகளும் மற்ற அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த பசுவிற்கு நீங்கள் வெல்லம் அல்லது வெல்லம் கலந்த பச்சரிசியை அன்று வந்து கொடுப்பதன் மூலம் தொழில் வியாபாரத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் வந்து ஏற்படும். அதுவும் குறிப்பாக அந்த சிவப்பு நிற செம்மையான பசு உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த சூரிய பகவானின் பரிபூரண அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த முப்பெரும் தெய்வங்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். இதன் மூலம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், புகழும் கௌரவமும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அந்த உயர்ந்த பதவிகளும் உங்களை வந்து தேடி வரும். அதனால் அந்த செம்மையான பசு அல்லது அந்த சிவப்பு நிற பசு கிடைத்தால் கொடுங்கள். அப்படி இல்லைன்னா வேறு கோமாதாவை ஏதாவது ஒரு கோமாதாவுக்கு நீங்கள் வந்து அந்த வெல்லம் பச்சரிசி கலந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். கண்டிப்பாக ரத சப்தமி அன்று இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். கஷ்டங்கள் நீங்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோதுமை. கோதுமை வந்து சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு பொருள். இதை வந்து அன்று உங்களால் முடிந்த அளவு வாங்கி தானம் வந்து செய்யுங்கள். ஏழை எளியவர்களுக்கு வாங்கி கொடுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத அந்த முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். அந்த நோய் நொடிகளிலிருந்து நிவாரணம் வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் அந்த கடன் பிரச்சனை, கஷ்டம், துன்பங்கள் இவை யாவுமே உங்களை விட்டு நீங்கிவிடும். நிச்சயமாக அந்த கோதுமை தானம் முக்கியமாக நீங்கள் வந்து கொடுங்கள். இதை கொடுக்கும் பொழுது நீங்கள் வந்து நினைத்த வேலை என்ன வேலைக்கு ஆசைப்பட்டீர்களோ அது நடக்க வேண்டும், விரைவிலேயே எனக்கு அந்த வேலை கிடைக்க வேண்டும்னு வேண்டி கொண்டு சூரிய பகவானை இதை மனமாற அந்த கோதுமையை வாங்கி கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்த வேலையும் பதவியும் உங்களை தேடி வந்து அடையும். அடுத்ததாக நீங்கள் கோதுமை, வெல்லம், இந்த தாமிர பொருட்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம். இதெல்லாமே நம்ம சூரிய பகவானுக்கு உகந்த பொருட்கள், பிடித்த பொருட்கள். அந்த செம்பு பொருட்கள், சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற ஆடைகள், அந்த குங்குமம் இதெல்லாம் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக அன்று வந்து தானமாக கொடுக்கும் பொழுது சூரிய பகவானின் அந்த முழுமையான அருளை நீங்கள் வந்து பெற முடியும். இது ஒரு எளிய பரிகாரம் தான், செய்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.